கோபிச்செட்டிப்பாளையம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமை கோபி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான கே ஏ செங்கோட்டையன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் செயல்பட்டு வரும் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் கோபி வழக்கறிஞர்கள் சங்கம் மற்றும் ராயல் கேர் மருத்துவமனை சார்பில் இலவச மருத்துவ முகாம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இதற்காக ஒவ்வொரு சிகிச்சை பிரிவுகளுக்கும் தனித்தனியாக அமைக்கப்பட்டு பொதுமக்கள் வசதிக்காக சிகிச்சை பெறும் அளவிற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்த மருத்துவ முகாமை கோபி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான கே ஏ செங்கோட்டையன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் இருதயம், நுரையீரல், கல்லீரல், கணையம், சர்க்கரை அளவு, கண் சிகிச்சை, கை, கால் உள்ளிட்ட பல்வேறு வகையான மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டது. தொடர்ந்து இந்த மருத்துவ முகாமில் கோபி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் இலவசமாக மருத்துவ சிகிச்சை பெற்றனர்.